கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கடந்த இரண்டு மாதங்கள் தேவன் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்தார். இந்த மூன்றாவது மாதத்தில் காலை நேரத்தில் உங்களோடு பேச கர்த்தர் கொடுத்த நல்ல ஒரு சிலாக்கியத்திற்காக நான் தேவனை நான் துதிக்கிறேன். இந்த மூன்றாவது மாதத்தில் கர்த்தர் என்னோடு பேசிய வார்த்தை யாத்திராகமம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். யாத்திராகமம் முப்பத்தி நான்கு பத்து.
அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும்.
ஆமென், ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த வசனத்தில் மூன்று காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் மூன்று காரியமும் நாம் கூட்டி கழித்து பார்த்தா எல்லாம் ஒரே அர்த்தத்தில் தான் வரும். முக்கியமாக நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான வார்த்தை என்னவென்றால், நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். ஹல்லேலூயா. இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை, இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். ஹல்லேலூயா. நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும் என்று சொல்லுகிறார். அவர் உங்களோடு கூட இருந்து என்னோடு கூட இருந்து அவர் செய்கிற காரியங்கள் பயங்கரமாக இருக்கும். இந்த மாதத்தில், இந்த வருஷத்தில் மூன்றாவது மாதத்தில் நாம் வந்திருக்கிறோம். இந்த மாதத்தில் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும்.
அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவன் எப்படிப்பட்ட பயங்கரமான காரியங்களை செய்தார் என்று நாம் தியானிக்கும்போது நமக்குள்ள ஒரு விசுவாசம் வரும். நமக்குள்ளேயும் தேவன் பயங்கரமான காரியத்தை செய்வார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நான் அதிக நேரமாக இழுத்து கொண்டு போக நான் விரும்பலை, ஷார்ட்டாக நான் சொல்ல விரும்புகிறேன். வாங்க, நாம் தேவன் எப்படி பயங்கரமான அதிசயங்களை இல்லை என்றால் பயங்கரமான காரியத்தை யாருடைய நாட்களில் செய்தார், எப்படி செய்தார், என்ன செய்தார் என்று நாம் பார்ப்போம். இதில் நாம் வாசிப்போம். உபாகமம் உபாகமம் ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் நாம் இப்படியாக வாசிக்க முடியும். உபாகமம் ஒன்று பத்தொன்பது.
நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டபடியே நாம் ஓரேப்பை விட்டு பிரயாணம் பண்ணி எமோரியாவின் மலைநாட்டிற்கு நேராக நீங்கள் கண்ட அந்த பயங்கரமான பெரிய வனாந்தர வழிய வழி முழுவதும் நடந்து வந்து காதேஸ் பார்னேயாவிலே சேர்ந்தோம்.
காதேஸ் பர்னேயாவிலே ஆமென் சேர்ந்தோம். ஹல்லேலூயா. அப்போ இதில் நாம் என்ன பார்க்கிறோம்னா, ஜோசுவா தம்முடைய ஜனங்களுக்கு அவர் சொல்லுகிறார், நீங்கள் எப்படிப்பட்ட வழிகளில் நடந்து வந்தீர்கள் உங்களுக்கு தெரியுமா? அந்த வழி எமோரியரின் மலை நாட்டிற்கு நேராக நீங்கள் கண்ட அந்த பயங்கரமான பெரிய வனாந்திர வழியில கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டு வந்தார் தெரியுமா? அந்த வனாந்திரம், அந்த எமோரியரின் அந்த பெரிய வனாந்திரம் எப்படி இருக்குன்னா அதில் சொல்லப்பட்டிருக்கு. எட்டாவது அதிகாரம், உபாகமம் எட்டாவது அதிகாரத்தில் பதினைந்தாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வனாந்தரத்தில் எப்பேற்பட்ட பூச்சிகள், மிருகங்கள், எவ்வளோ கொடிய ஆபத்தான ஜந்துகள் அங்கே இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். எட்டு பதினைந்து
உன்னுடைய பின்னாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை சோதித்து கொள்ளிவாய் சர்ப்பங்களும் தேள்களும் தண்ணீரில்லாத வறட்சியும் உள்ள பயங்கரமான பெரிய வனாந்தர வழியாய் உன்னை அழைத்து வந்தவரும் உன்
போதும். பாருங்க, இந்த வனாந்தரத்தில், அந்த பயங்கரமான வனாந்தர வழியில் என்னென்ன இருந்துச்சு என்று இல்லை ஜோசுவா தம்முடைய ஜனங்களுக்கு சொல்லி காமிக்கிறார்.
என்னென்னலாம் இருந்துச்சா? கொள்ளிவாய் சர்ப்பங்கள், தேள்கள், தண்ணீர் இல்லாத வறட்சியான ஒரு இடம். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இவ்வளோ பயங்கரமான மோசமான அந்த கொள்ளிவாய் சர்ப்பங்கள் நிறைந்த அந்த இடத்துல ஒருத்தருக்கும் ஒன்றுமே சேதம் வராதபடி, அந்த கொள்ளிவாய் சர்ப்பத்தின் மூலமாக யாருக்குமே ஓர் உயிர் சேதம் வராதபடி தேவன் பாதுகாப்போடு கொண்டு வந்தாருங்க. ஹல்லேலூயா. அதை தான் தம்முடைய ஜனங்களுக்கு ஜோசுவா சொல்லி காமிக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இப்படி நான் சொல்லும் போது உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம். கொள்ளிவாய் சர்ப்பங்கள் மூலமாக எத்தனையோ ஆயிரம் பேர் செத்தார்களே இஸ்ரவேல் ஜனங்கள், என்ன பாஸ்டர் நீங்க சொல்றீங்க, கொள்ளிவாய் சர்ப்பத்தின் மூலமாக யாருமே சாகவில்லையே என்று. அருமையான தேவனுடைய பிள்ளையே, கொள்ளிவாய் சர்ப்பத்தை தேவன் தம்முடைய ஜனங்கள் மத்தியில் அனுப்பினார். அதனால்தான் அவர்கள் கொள்ளிவாய் சர்ப்பத்தின் மூலமாக மடிய செத்து போனார்கள் என்று நாம் சொல்லலாம். ஏன் அதை அனுப்பினார்? அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரருக்கும் தேவனுக்கும் விரோதமாக முறுமுறுத்தபடியினால் தேவன் அந்த கொள்ளிவாய் சர்ப்பத்தை அவர்கள் மத்தியில் அனுப்பினதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளையே, வாசிப்போம். எண்ணாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் நாம் வாசிக்கும் போது நாம் புரிந்து கொள்ள முடியும். ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாக பேசி, நாங்கள் வனாந்தரத்திலே சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வர பண்ணினதென்ன? இங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை, இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாயிருக்கிறது என்றார்கள். அடுத்த வசனம் வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார். அவைகள் ஜனங்களை கடித்ததினால் இஸ்ரவேலருக்குள்ளே அநேக ஜனங்கள் செத்தார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும், தேவன் அனுப்பாவிட்டால் அது ஜனங்களுக்குள் வர்றதுக்கு அனுமதிக்கவே வரவே முடியாது. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, அப்போ அவ்வளோ பயங்கரமான ஒரு வனாந்திரம். இதை பற்றி நான் ஆழமாக விவரிக்க நான் விரும்பலை. இப்போ தேவன் உங்கள் மூலமாகவும் என் மூலமாகவும் எங்கள் மூலமாகவும் தேவன் என்ன செய்ய திட்டம் பண்ணியிருக்கிறார்னு இந்த மாதத்தில் பயங்கரமான காரியத்தை செய்ய திட்டம் பண்ணியிருக்கிறார். ஹல்லேலூயா.
பயங்கரமான காரியம். அருமையான தேவனுடைய பிள்ளையே, கொள்ளிவாய் சர்ப்பம் என்று சொன்னால் பயங்கரமான ஒரு விஷ பாம்பு. அப்படி விஷ பாம்புகள் மத்தியில் நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். அப்படிப்பட்ட ஜனங்கள் மத்தியில் நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். அப்படிப்பட்ட ஜனங்கள் மூலமாக நீங்கள் அதிகமாக நீங்கள் வேறு பயத்தோடு நடுக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எப்போ என்ன நடக்குமோ என்று தெரியவில்லையே என்று பயந்து இருக்கலாம். அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவன் சொல்லுகிற வார்த்தை, உங்களை கொண்டு அவர்களை தேவன் ரட்சிக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, உங்களை கொண்டு தேவன் பயங்கரமான காரியத்தை தேவன் செய்ய திட்டம் பண்ணியிருக்கிறார். அவ்வளவு பயங்கரமான கொள்ளிவாய் சர்ப்பங்களைப் போல அல்லது தேள்களைப் போல இருக்கலாம். தேள் எப்படி இருக்குங்க? தேளுடைய சுபாவம் எப்படி இருக்கும்? முன்னாடி சோத்திரம் சொல்லும், பின்னாடி வாழை வச்சு கடிக்கும். இப்படிப்பட்ட மனுஷர்கள் மத்தியில் நீங்கள் இருக்கலாம். உங்கள் முன்பாக நன்றாக பேசுவார்கள், பின்னாக வஞ்சகமாக கிரியை செய்வார்கள். அப்படிப்பட்ட ஜன கூட்டம் இந்நாட்கள் பெருகி கொண்டு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேள் முன்னாடி நல்ல அருமையாக சோத்திரம் சொல்லும், அருமையாக ரெண்டு கையை எடுத்து அப்படி கும்பிடும். சோத்திரம் பிரதர், சோத்திரம் சிஸ்டர், சோத்திரம் பாஸ்டர் என்று சொல்லும். ஆனால் பின்னாடி வஞ்சகமாக கிரியை செய்வார்கள், உங்களுக்கு விரோதமாக கிரியை செய்வார்கள், உங்களுக்கு விரோதமாக திட்டம் பண்ணுவார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளையே, யார் உங்களுக்கு விரோதமாக கிரியை செய்தாலும், யார் உங்களுக்கு விரோதமாக திட்டம் தீட்டினாலும் ஒன்றும் பலிக்காது. ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை பயங்கரமான அந்த தேள்களின் மத்தியில் தேவன் அந்த கொள்ளிவாய் சர்ப்பத்தின் மத்தியில் இருந்தும் தேவன் விடுவித்து பாதுகாத்து ஜெயமான பாதையில் காதேஸ் பர்னேயா மட்டும் சுகமாக கூட்டி சேர்த்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த தேவன் இன்றும் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். இன்றும் உங்களோடும் எங்களோடும் அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருந்து அவர் சொல்லுகிற வார்த்தை, நான் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியம் செய்வேன், நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, அதில் நாம் இன்னொரு காரியம் கூட நாம் அதில் வாசித்தோம். தண்ணீர் இல்லாமல் இருந்தாங்க, தண்ணீர் இல்லாமல் இருந்தாங்கங்க. அவ்வளோ ஒரு கஷ்டம், வனாந்தரத்தில் தண்ணீர் கிடையாது. ஆனால் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு செழிப்பான தண்ணீர் கொடுத்தாருங்க. ஹல்லேலூயா. நீங்கள் யாத்திராகமம் பதினேழாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, உங்களுக்கு தெரியும், அங்கே தண்ணீர் இல்லாமல் இருந்தபோது தேவன் சொல்லுகிறார் தம்முடைய தாசனை பார்த்து, நான் அந்த கண்மலையில் போய் நிற்பேன், அந்த கண்மலையில் நீ அடி என்றார். வாசி.
அங்கே ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கன்மலையின் மேல் நிற்பேன், நீ அந்த கன்மலையை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார். அப்படியே மோசே இஸ்ரவேல் மூப்பரின் கண்களுக்கு முன்பாக செய்தான்.
ஹல்லேலூயா. அடுத்த வசனம். ஜனங்களுக்கு கண்மலையிலிருந்து தண்ணீர் வர வைத்தார். ஹல்லேலூயா. கண்மலையிலிருந்து தண்ணீர் வர வைத்தாருங்க. அந்த கண்மலை நான் நிற்பேன், கண்மலை நீ அடி என்று சொல்லுகிறார். தேவனை அடிக்கும்போது அந்த தேவனானவர் தண்ணீர் ஜனங்களுக்கு கொடுக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து ஆரம்ப நாட்கள் ஏதேன் தோட்டத்தில் அடிக்கப்பட்டார். மறுபடி இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அந்த கண்மலையில அவர் அடிக்கப்பட்டார். இப்பொழுது இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் நமக்காக இயேசு கொல்கதா மலையில் அடிக்கப்பட்டாருங்க. அந்த இயேசு இன்றும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். அந்த இயேசு உங்களுக்குள்ளும் எங்களுக்குள்ளும் ஒரு ஜீவனுள்ளவராக இருக்கிறார். அவர் உங்களை பார்த்து நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். ஆரம்ப நாட்கள்ல இந்த வனாந்திரம், பயங்கரமான வனாந்திரத்தில் தேவன் தம்முடைய ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வந்தாருங்க. அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய தொழிலில், உங்களுடைய ஊழியத்தில், குடும்ப வாழ்க்கையில், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், படிப்பு காரியத்தில், வாலிப பிராயத்தில், எதுவாக இருந்தாலும் சரி, முடியலையே, என்னால் முடியலையே, தோல்வியாக இருக்கிறதே, நஷ்டமாக இருக்கிறதே, பிஸ்னஸ் நஷ்டம், லாபம் இல்லை, குடும்ப வாழ்க்கையில் ச சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, ஊழியத்தில் ஒரு வளர்ச்சி இல்லை, ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, திருமண தடைகள், ஏன் ஏன் என்று கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களா? அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை கொண்டு பெரிய காரியங்களை, பயங்கரமான காரியங்களை இந்த மாதத்தில் கர்த்தர் செய்ய திட்டம் பண்ணி இருக்கிறார். உங்கள் குடும்பத்தில், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், உங்கள் தொழிலில் தேவன் பெரிய காரியம் செய்ய போகிறார். பயங்கரமான காரியம். யோபு ஐந்து ஒன்பதில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒன்பது பத்தில் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறவர். அருமையான தேவனுடைய பிள்ளை, கண்களை மூடுவோம், நாம் செபிப்போம். சர்வ வல்லமுள்ள பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம்.
நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும் என்று சொன்னீரே. அந்த வார்த்தையின்படியே அப்பா பயங்கரமான காரியம், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் இந்த மாதத்தில் நீர் எங்களோடு அப்பா அந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு ஜனங்களோடும் நீ செய்ய போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.